தமிழ்ச் சங்கத்தில் இன்று புதிதாக இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி 1 மணி 10 நிமிடம் தலைமை உரையாற்றிய சாதனை வீரர் நற்றமிழ் நாவலர் நாஞ்சில் நெடுமாறன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டு 15 நிமிடங்கள் எதை பற்றி உரையாற்றுவது என்று எண்ணிக்கொண்டிருக்கும் தமிழ் தொண்டர் செல்லப்ப ரெட்டியார் அவர்களே, கவிஞர் பெருமக்களே, அழகாக எதை பற்றியும் கவலைப்படாமல் ஓர் ஓரத்தில் தன்னுடைய கைபேசியை வைத்துக் கொண்டு இங்கே பேசுவோரையெல்லாம் படம் பிடித்துக் கொண்டிருக்கும் நெடுஞ்சாலைத்துறையின் பணி நிறைவு பெற்ற பொறியாளர் ஐயா தட்சிணாமூர்த்தி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முகமனை ஏன் இத்துடன் நிறுத்திக் கொண்டேன் என்றால், இன்னும் 10 அல்லது 15 நிமிடத்தில் என்னை மீண்டும் உரையாற்ற அழைப்பார். அப்போது இன்னும் விரிவாக சொல்லுகிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு, விடாமுயற்சி என்ற தலைப்பில் ஒரு வெண்பாவை வழங்குகிறேன். வெள்ளமா வெள்ளமா பள்ளத்தில் வீழ்வதற்கு, வெள்ளமா பள்ளத்தில் வீழ்வதற்கு, உள்ளத்தில் எள்ளளவும் வீழாமல் ஏறுவாய் நீ. வெள்ளமா பள்ளத்தில் வீழ்வதற்கு, உள்ளத்தால் எள்ளளவும் வீழாமல் ஏறுவாய் நீ. கள்ள மனம் கொண்டோர் செயலாம் கொடுமையில் வீழாமல், கள்ள மனம் கொண்டோர் செயலாம் கொடுமையில் வீழாமல், எண்ணத்தை எண்ணத்தை ஏணியாக்கி ஏறு. நன்றி, வணக்கம்.